சிறு குறு தொழில் நிறுவனங்கள், அதாவது M S M E ஓட பேசிக் லிமிட் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. இது எங்களது நீண்ட நாளைய கோரிக்கை. கிட்டத்தட்ட நான்கு ஐந்து நிதிநிலை அறிக்கையாக நாங்கள் கேட்டுக்கொண்டே இருந்தோம். ஒவ்வொரு நிதிநிலை அறிக்கையிலும் இது அதிகப்படுத்திக்கொண்டே வந்தது. இந்த ஆண்டு மிகவும் அதிகமாக turn over base M S M E limit என்பது இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாயிலிருந்து ஐநூறு கோடி ரூபாயாக உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பேஸ்டு கிளாசிஃபிகேஷன் எம்எஸ்எம்இக்கு வந்து ஐம்பது கோடி ரூபாயிலிருந்து நூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபாயாக உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள். இதனால் திருப்பூர் ஏற்றுமதி நிறுவனங்கள் அதிக அளவில் M S M E கிளாசிஃபிகேஷனில் வந்துருங்க. அப்படி M S M E classification வரும்போது எங்களுக்கு எம்எஸ்எம்இக்கு உண்டான பெனிஃபிட்ஸ் அத்தனையுமே திருப்பூருடைய ஏற்றுமதி நிறுவனங்களும் சரி, உள்நாட்டு உற்பத்தி நிறுவனங்களும் சரி, எல்லாமே வந்து M S M E classification வந்ததுனால அதனோட பெனிஃபிட்ஸ் கூட ஏற்றுமதிக்கு எங்களுக்கு கிடைக்குங்க. இது.